கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடுமட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். எப்ராஹிம் தன் நோவை கண்டபோது அவன் அசீரியாவின் உதவியை நாடினான். ஆனால் அவன் குணமடையவில்லை. ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு எதிராக போர் புரியும்படி அசீரியாவை யூதா கூலிக்கு நியமித்து கொண்டதுதான். தேவன் தம்முடைய இடத்திற்கு திரும்பவும் இஸ்ரவேலும் யூதாவும் தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய முகத்தை நோக்கி திரும்பி வரும் வரை காத்திருக்கவும் முடிவு செய்தார். நான் என் ஸ்தானத்துக்கு திரும்ப போய்விடுவேன். தங்கள் குற்றத்தை உணர்ந்து தண்டனையை ஏற்றுக்கொண்டு உண்மையான மனதுடன் உதவிக்காய் வேண்டிக் கொள்ளும் வரை தேவன் அவர்களது ஜெபத்தை கேட்டு பதிலளிக்க மாட்டார். கர்த்தரை விட்டு மக்கள் பின்வாங்கும் போது அவர்களை விட்டு அவர் விலகுவார். அவருடைய பிரசன்னம் இன்றி வாழ்வதால் பலவித இன்னல்களுக்குள் அவர்கள் சிக்கிக் கொள்வார்கள். மேலே கேட்ட வசனத்தின்படி தான் கெட்ட குமாரனின் சம்பவம். கெட்ட குமாரன் தகப்பனின் அன்பை விட்டு பின்மாற்றமாக போனதினால் அவனுடைய பாடுகளும் மனம் திரும்பி வந்தபோது தகப்பனின் அன்பு வெளிப்பட்டதையும் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் துன்பங்கள், தொல்லைகள், வியாதி, போராட்டம் ஆகியவற்றில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ? இது கர்த்தரிடம் நெருங்கி சேர்வதற்கு நல்ல தருணமாகும். கருத்தாய் காத்தவரை குற்றங்களை உணர்ந்து தேடுவோம். பின்மாற்றத்தில் இருந்து மீண்டும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்வார். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனத்தின்படி நாம் நமது குற்றங்களை உணர்ந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கே திரும்புகின்ற போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்பி இறங்கி பாதுகாத்து நம்மை திரும்ப சேர்த்து கொள்ளுவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, உம்மை விட்டு பின்வாங்காமல் உம்மையே சார்ந்திருக்க கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.